மும்பையில் 2005-இல் Mrs. World competition இருந்துச்சு. இதில் கலந்ததற்காக 40 நாடுகளிலிருந்து கல்யாணமான பெண்கள் வந்திருந்தாங்க. இது அழகு போட்டி மட்டும் இல்லை, திறமை, இன்டெலிஜென்ஸ், தன்னை எப்படி கவனிச்சிக்கிறாங்க, தன் ஃபேமிலி எப்படி கவனிச்சிக்கிறாங்க என்பது சப்ஜெக்ட். இதில் ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக ஸ்டேஜ் பக்கத்தில் இருக்கிற ஃபோட்டோகிராஃபர்ஸ் பிட்டில் நின்று 70 to 100 போட்டு ஈஸியாக சிம்பிளாக ஸ்டேஜை கவர் பண்ணிடலாம். அதில் வந்து அந்த கிரீடம் வச்ச உடனே அந்த ஜெயிச்சவங்க அழுவாங்க, சிரிப்பாங்க, வெட்கப்படுவாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஃபோட்டோஸ். மற்றபடியாக இந்த போட்டி நடத்துகிறதே வந்து கல்யாணம் என்பது ஒரு பெண்ணின் கனவின் முடிவல்ல, மாறாக இது வாழ்க்கையின் தொடக்கம். பெண்களுக்கு இது வந்து கல்யாணம் வந்து வாழ்க்கையின் கனவின் முடிவா இல்லையான்னு தெரில. ஆனால் ஆண்களுக்கு கண்டிப்பாக கல்யாணம் வந்து கனவின் முடிவு தான். இதுக்காக வந்து ஆண்களுக்காக ஒரு அடிமை போட்டி நடத்தினா எப்படி இருக்கும்?